ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன நாம மொறு மொறுன்னு சூப்பரான வெங்காய வடை தான் செய்ய போகிறோம். வடை செய்கிறதுக்காக ஏழு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதனோட தோலெல்லாம் நீக்கினதுக்கப்புறமா அதை ரெண்டு துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக அதை சின்ன சின்ன ஸ்லைஸாக எந்த அளவுக்கு சின்னதாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக நறுக்கி எடுத்துக்கணும். நாம் எப்போதுமே வெங்காயம் நறுக்கும்போது எல்லாமே சேர்ந்து சேர்ந்து வரும். அதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி கையால் நல்லா பிரித்து விட்டுக்கணும் முதல்ல. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இதை பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு நம்ம இதை அப்படியே ஒரு ஒரு மணிக்கூருக்கு கிட்டத்தட்ட மூடி வச்சுக்கணும். ஒரு மணி நேரம் கழிஞ்சதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தை நாம் திறந்து பார்க்கணும். இதில் நாம் உப்பு சேர்த்து பிசைஞ்சு வச்சதுனால நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊறி இருக்கும். இதை நம்ம கையால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்துகிட்டு அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. தண்ணி பார்த்திங்களா, இந்த அளவுக்கு தண்ணி அதில் இருந்துச்சு. தண்ணியோட நம்ம வந்துட்டு மாவு சேர்த்தோன்னா மாவு வந்துட்டு அதிகமாக பிடிச்சிக்கும். வெங்காய வடையில் வந்துட்டு வெங்காயம் தான் அதிகமாக இருக்கணும். அதுக்காக மட்டும்தான் அந்த தண்ணியை நாம் பிரித்து எடுத்துக்கிறோம். இது கூட சின்ன நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி இதை எவ்வளோ சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் உங்களோட விருப்பம் போல் காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, இவ்வளோ சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்தா போதும், ஏன்னா உப்பு ஏற்கனவே நாம் போட்டிருந்தோம். அந்த உப்போட தன்மை அதில் இருக்கும். அதனால் உப்பு கொஞ்சமாக பார்த்து போடுங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கணும். தண்ணி வேணும்னா மட்டும் லைட்டாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இதை அப்படியே உருண்டைகளாக பிடிச்சி தட்டைகளாக்கி அப்படியே எண்ணெயில் சேர்த்துடலாம். வெங்காயத்தில் மாவு கலந்துக்கும் போதே எண்ணெய் சூடு பண்ண வச்சுருங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களான்னா இந்த வடையை போடும்போதே எந்த அளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வருது. எண்ணெயில் வடையை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் உங்களோட அடுப்பை வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட உள்ளாடி நல்லா வெந்து மொறு மொறுன்னு ஆகி வரும். எண்ணெயோட சலசலப்பு கொஞ்சம் குறவாயிடுச்சு. இந்த டைமில் திருப்பி போட்டு வேக வச்சுருங்க. பார்த்திங்கன்னா லைட்டாக தான் அது கோல்டன் கலர் ஆகிருக்கு. நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆகி வரணும் ரெண்டு பக்கமும். திரும்ப திரும்ப திருப்பி போட்டு வேணாலும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. உங்களோட விருப்பம் போல் எப்படி வேணாலும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரணும். அப்போ தான் நம்மளோட வடை சூப்பராக வெந்து வந்திருக்கும். அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் வெங்காயம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வெங்காய வடை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.